ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. வேறு ஏதாவது போர்ஷன்ஸ் வேறு ஏதாவது லெவலில் உங்களுக்கு எடுக்கணும்னு இருந்ததுன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் உடனே வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கலாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஹிந்தியில் வந்து கிராமர் ரிலேட்டடான வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு விஷயங்கள் இப்போ வா சொல்னா என்ன, அது அப்போ அது உருவாக்கம் என்ன, அதனுடைய பிரிவுகள் என்ன, பெயர் சொல்னா என்ன, அதனுடைய பிரிவுகள் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய விதங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த எல்லாத்தையுமே வந்து நம்ம சும்மா சிம்பிளாக ஒரு சின்ன நோட்ஸ் மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் கிராமர் எக்ஸாமுக்கு போகும்போது ஹிந்தி கிராமருக்கான விஷயமெல்லாம் வந்து இந்த ஒரு வீடியோலேயே வந்து உங்களுக்கு த்ரூ அவுட் எல்லாமே வந்து உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு இந்த விஷயம்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையா அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இந்த நோட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இதை இதை எழுதி கூட வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அடுத்து சர்வநாம் அப்படின்னா பிரதி பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்னால் வந்து பெயரை குறிக்கக்கூடிய சொல் பெயர்ச்சொல். சர்வநாம் அப்படிங்கும்போது பெயருக்கு பதிலாக இப்போது கோவிந்தன், சுதா அப்படிங்கும்போது அவன், அவள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லை, அதுதான் வந்து பிரதி பெயர்ச்சொல். ஸோ இதில் வந்து வகைகள் இருக்குது, ஆறு வகைகள். புருஷ் வாச்சக் சர்வநாம், பர்சனாக வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு அது யார், என்ன சொல்கிறது, தன்மை முன்னிலை படுறக்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? முதலாம் first person, single per second person, third person, அதாவது மே, அப்புறம் தூ, தும், அப்புறம் வே, ஏ, அவர், அவர்கள், நீ அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் வரும் இல்லையா? ஸோ இதுதான் வந்து புருஷ் வாச்சக் சர்வநாம். அடுத்து நிஷ்ய வாச்சக் சர்வநாம் அப்படின்னா யஹு, வஹு, ஏ, இது, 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 இவன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வரும் இல்லையா? யஹு, வஹு இதெல்லாம் வந்து நிஷ்ய வாச்சக் சர்வநாம். அடுத்து அனிஷ்ய வாச்சக் சர்வநாம் அப்படின்னா இது வந்து தமிழில் வந்து சுட்டா பிரதி பெயர்னு சொல்லுவோம். அதாவது அனிஷ்ய, நிஷ்ய அப்படின்னா பர்டிகுலராக கரெக்டாக இதுதான், இவங்க தான். இப்போ இந்த பேனா அப்படின்னா இந்த பேனாவை பர்டிகுலராக மீன் பண்ணுறோம். ஆனால் இதில் வந்து கோயி குச் அப்படின்னா ஏதோ யாரோ அப்படின்ற மாதிரி மீன் பண்ணுறது அனிஷ்ய வாச்சக் சர்வநாம். அடுத்து சம்பந்து வாச்சக் அப்படின்னா ரிலேட்டிவ் ப்ரோனோன்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்த ஜோ வஹ் அப்படின்னு சொல்லி இது இவன், இது வந்து அவரால் நடந்தது, யாருன்னா இது இவர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஜோ வஹ். அடுத்து பிரஷன் வாச்சக் அப்படின்னா கொஷின், அந்த வார்த்தையிலே இருக்கு இல்லையா, இன்ட்ராகேட்டிவ், அதாவது சர்வநாம். அதாவது இதில் என்னென்னா யார் அப்படின்னு மீன் பண்ணுறதுக்காக கோன், கியா, யார், என்ன, எங்கே அப்படின்ற மாதிரி. அடுத்து நிஜுவாச்சக் சர்வநாம் அப்படின்னா ஆப், குத், ஸ்வயம் அப்படின்னா நிஜ் அப்படின்னா நம்ம தன்னைத்தானே நம்மளே மீன் பண்ணிக்கிறது நிஜுவாச்சக் சர்வநாம். அடுத்து விசேஷன். விசேஷன் அப்படின்றது வந்து நம்ம பெயரடை அப்படின்னு சொல்லுவோம், அப்ஜெக்டிவ் அப்படின்றது தான் வந்து விசேஷன். அதில் வந்து குணுவாச்சக் விசேஷன், சங்கியாவாச்சக் விசேஷன், பரிமான் வாச்சக் விசேஷன், நிர்தேஷக் விசேஷன். இதில் வந்து நம்ம வந்து இப்போது விசேஷன் அப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு பர்டிகுலரான ஒரு விஷயம் அப்படிங்கும்போது அதனுடைய அது ஓகே, இவங்க இப்படி, இவர் பெயர் மணி அப்படின்னா அவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய வடிவம் என்ன, அவங்கள பற்றி இன்னொரு விஷயம், அவங்கள பற்றி இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்த நம்ம குறிப்பிடுறோம். அதனுடைய இப்போ ஒரு பொருள்னால் அதனுடைய குவான்டிட்டி என்ன, அது எவ்வளோ இருந்தது, எப்படி இருந்தது, அந்த மாதிரியான விஷயங்கள். ஓகேவா? அதுதான் வந்து விசேஷன். இப்போ குணுவாச்சக் விசேஷன் அப்படின்னா அதிலே இருக்கு இல்லையா, குவாலிட்டி, ஒரு பண்பு, அதனுடைய குணநலன்கள், அதெல்லாமே வந்து குணுவாச்சக் விசேஷன். அடுத்து சங்கியாவாச்சக் விசேஷன் அப்படின்னா சங்கியானா தெரியும் நம்பர்ஸ். ஸோ இவ்வளவு நம்பர்ஸ் வந்து அதில் இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த நம்பர்ஸை மீன் பண்ணுறதா வந்து சங்கியாவாச்சக் விசேஷன். அடுத்து பரிமான் வாச்சக் விசேஷன் அப்படின்னா அதனுடைய அளவு, இந்த அளவு தான் இருந்தது, இவ்வளோதான் குவான்டிட்டி இருந்தது அப்படின்னு சொல்கிறது வந்து பரிமான் வாச்சக் விசேஷன். அடுத்து நிர்தேஷக் அப்படின்னா இவ் யார் என்ன அப்படின்றது வந்து இங்கே எந்த மாதிரி மீன் பண்ணுன்னா இங்கே வந்து இதுவும் வந்து ஒரு சர்வநாம் மாதிரி தான் வந்து செயல்படும். ஓகேவா? அந்த மாதிரியான வார்த்தைகள் தான் யஹு, ஏ, வஹு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பர்டிகுலரான அந்த இந்த யஹு, கோயி அப்படின்ற வார்த்தைகளையே வந்து நாம் விசேஷனாக நாம் யூஸ் பண்ணப்படுறது தான் வந்து இந்த நிர்தேஷக் விசேஷன். இப்போ இந்த நம்ம பார்த்த நாலு விசேஷனினுடைய வகைகள், அந்த வகைகள்லேயே பிரிவுகள் இன்னும் இருக்குது. ஓகேவா? ஸோ அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். குணுவாச்சக் விசேஷன் அப்படின்றதுல ஃபஸ்ட்டு குணுவாச்சக் அந்த பிரிவுகளிலே வந்து அது வந்து குவாலிட்டி, பண்பு, நல்லது கெட்டது தீயது அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸோ அது வந்து குணுவாச்சக் விசேஷன். அடுத்து கால் வாச்சக் அப்படின்னா பழைய, புதிய, புராணா, நய அப்படின்றதெல்லாம் வந்து கால் காலத்தை பற்றி குறிக்கக்கூடியது. அடுத்து ஸ்தான் வாச்சக் விசேஷன் அப்படின்னா ஷஹரின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதாவது ஒரு க ஒரு பர்டிகுலர் இடம் எங்கே நடந்தது, கிராமத்தில் நடந்ததா நகரத்தில் நடந்ததா, அந்த மாதிரியான விஷயங்கள், அது வந்து ஸ்தான் வாச்சக் விசேஷன். அடுத்து ஆக்கார் வாச்சக் விசேஷன். ஆக்கார்னா அந்த வடிவம், வடிவம் எப்படி இருந்தது, இந்த பெண் எப்படி இருக்குது, குண்டா இருக்கா, ஹைட்டாக இருக்கா, நேராக இருக்கா அப்படின்ற மாதிரியான அந்த வடிவத்தை பொறுத்து நம்ம சொல்லக்கூடியது வந்து ஆக்கார் வாச்சக் விசேஷன். ரங்கு வாச்சக் அப்படின்னா அதனுடைய கலர். ஓகேவா? ரங்கு, அதனுடைய கலர் என்னவாக இருந்தது, கருப்பு, மஞ்சள், பச்சை அப்படின்ற மாதிரி கலரை மீன் பண்ணக்கூடியது ரங்கு வாச்சக் விசேஷன்.
இப்போ சங்கியா வாச்சகத்தினுடைய வகைகள். பூர்ணாங்க் வாச்சக் அப்படின்னா ஒரு முழு எண், ஏக் தோ தீன் அப்படின்ற மாதிரி ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு ஒரு முழு எண்ணை வந்து குறிப்பிடுறது. அடுத்து அபூர்ண அப்படின்னா அதுலேயே வந்து பாதி, காவாசி, முக்காவாசின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து அபூர்ண. அடுத்து கிரமவாச்சக் சங்கியா வாச்சக் விசேஷனில் இருக்கக்கூடிய வகை அப்படின்னா கிரமவாச்சக் அப்படின்னா வரிசை, முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது வந்து கிரமவாச்சக். அடுத்து அவ்ருத்தி வாச்சக் அப்படின்னா ஒவ்வொரு மடங்கு, விருத்தி, ஒரு மடங்கு, இரு மடங்கு, மும்மடங்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அது வந்து அவ்ருத்தி வாச்சக். அடுத்து சமூக வாச்சக் அப்படின்னா அது ரெண்டும் சேர்ந்து, அது மூணும் சேர்ந்து அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ தோனோ தீனோ அப்படின்னு சொல்லி மீன் பண்ணுறதெல்லாம் சமூக வாச்சக் சங்கியா வாச்சக் விசேஷனில் வரக்கூடியது. ஓகேவா? அடுத்து பிரத்யேக் வாச்சக் அப்படின்னா ஒவ்வொன்றா, ஹர் ஏக் ஹரேக் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்று, ஒவ்வொரு அப்படின்னு சொல்லி மீன் பண்ணுறது பிரத்யேக் வாச்சக் விசேஷன். அடுத்து பரிமான் வாச்சக் விசேஷனுடைய இரண்டு வகை. அதில் வந்து நிஷ்சித் வாச்சக், அனிஷ்சித் வாச்சக். நிஷ்சித் அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோதான் அப்படின்ற ஒரு அளவு, கம், தோடா, சிறியதாக, கொஞ்சமாக, கம்மியாக அப்படின்றது. அடுத்து அனிஷ்சித் அப்படின்னா எவ்வளோ, என்ன அப்படின்றதெல்லாம் இல்லை, கோயி, குச்சு, அந்த மாதிரியான மீன் பண்ணக்கூடியது அனிஷ்சித் வாச்சக். இப்போது அடுத்த வெர்பு, வினை, கிரியாவை பார்க்க போகிறோம். கிரியா அப்படின்னா தெரியும், ஒரு செயல், வினை, அதுதான் வந்து கிரியா. இதுவும் வந்து வகைகள் இருக்கு. கர்முகி திருஷ்டிசே, அந்த ஒரு பொருள், அந்த செய்யப்படும் பொருள், செய்யப்படும் பொருள் இல்லாதது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதன் அடிப்படையில் அகர்ம கிரியா, சகர்ம கிரியா. இதில் வந்து அகர்மக் அப்படின்றது வந்து செய்யப்படும் பொருள் இல்லாதது. அகர்மக் அப்படிங்கிறது வந்து செய்யப்படும் பொருள் இல்லாத வினைகள் அகர்ம கிரியா. அது வந்து இந்த பர்சன் அவங்க செய்யக்கூடிய, இப்போ ரோ, ரஹா, ஜாத்தா, ஆத்தா, அதெல்லாம் வந்து அந்த பர்சன் அவங்களாகவே செய்யக்கூடிய அந்த விஷயங்கள். இதற்கு எந்த ஒரு பொருளும் வந்து அவங்க முடிக்கக்கூடிய அந்த வினைக்கு எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. அப்படிப்பட்டதெல்லாம் வந்து அகர்ம கிரியா. அடுத்து சகர்ம கிரியா அப்படிங்கும்போது அகர்மக்குங்கும் போது சகர்மக்கு அது ஆப்போசிட் தான் இல்லையா? ஸோ இதில் வந்து செய்யப்படும் பொருள் இருக்குது. கா கயா அப்படிங்கும்போது பஜா அப்படிங்கும்போது கா அப்படிங்கும்போது சாப்பிட்றது, என்ன சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த வினையோட வருது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து கா கயா அப்படின்றதெல்லாம் சகர்ம கிரியாவினுடைய செய்யப்படும் பொருள் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? அடுத்து பனாவட்டுக்கு திருஷ்டி சே. இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி பிரவீனுக்காகட்டும், பிரவேஷிகா, ராஷ்டிரபாஷா, பிராத்மிக்லேருந்தே கிராமர் போர்ஷன்றது எல்லாமே இருக்குது இல்லையா? ஸோ எல்லாமே நம்ம ஆல்ரெடி பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. பிராத்மிக்கு, மத்தியமா, ராஷ்டிரபாஷான்னு ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம வீடியோஸில் ஆல்ரெடி இருக்குது. நான் உங்களுக்கு இது ஜஸ்ட் ஒரு ஒரு நோட்ஸ் மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த விஷயங்களை சொல்கிறேன். எக்ஸாம் டைமில் நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலே போதும், கிராமர் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரீகலெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேவா?
அடுத்து பனாவட்டுக்கி திருஷ்டி, ஒரு உற்பத்தியின் அடிப்படையில் அந்த கிரியா வந்து அதனுடைய உற்பத்தி அந்த விஷயத்தின் அடிப்படையில் எத்தனை வகைகள் இருக்குது. மூல் கிரியா, இது வந்து ஃபஸ்ட்டு மூல் கிரியா அப்படின்னா அந்த பேஸ், அதனுடைய அந்த வேர் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதன் அடிப்படையில் இதுதான் வந்து மூல் கிரியா. அடுத்து யௌகிக் கிரியா அப்படின்னா நம்ம இது வந்து சப்திலேயே பார்த்துருப்போம்ல, யௌகிக் அப்படின்னா இணைகிறது, ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்து நாம் இணைந்து பேசக்கூடியது யௌகிக் கிரியா. அதன் அடிப்படையில் கிரியா எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னா பிரேரணார்த்த கிரியா, நாம் தாத்து கிரியா, சம்யுக்து கிரியா, சகாய கிரியா, அனுகரன் கிரியா, அனுகரன் வாச்ச கிரியா. பிரேரணார்த்த கிரியா அப்படின்னா பிறரை தூண்டி செய்யக்கூடிய விஷயம், ஒருத்தங்க நம்ம செய்யாமல் இன்னொருத்தங்களை தூண்டி அந்த மாதிரி செய்யக்கூடியதெல்லாம் வந்து பிரேரணார்த்த கிரியா. நாம் தாத்து கிரியா அப்படின்னா இப்போ ஹாத் அப்படின்றது கை, ஹத்தியா அப்படின்றது இப்போ நம்ம கையால் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பெயர் அந்த நாம் தாத்து கிரியாவாக வரக்கூடியதெல்லாம் இந்த வகையை சார்ந்தது. அடுத்து சம்யுக்து கிரியா, இரண்டு செயல்களினுடைய அந்த கூட்டு, அதுதான் வந்து சம்யுக்து கிரியா. அடுத்து சகாய கிரியா, இது வந்து துணை வினை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம இப்போ சொல்லணும் அப்படின்னா, நான் இப்போ சாப்பிட்டேன், ஆனால் எது சாப்பிட்டேன் அப்படின்னா நேற்று செஞ்ச சாம்பாரை சாப்பிட்டேன், நேற்று செஞ்ச கூட்டு பொரியல் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி முதல்ல நடந்த ஒரு வினையை நான் இந்த செயலை செஞ்சேன், இன்றைக்கி வந்து நான் இந்த விஷயத்தை எக்ஸாமுக்கு எழுதிட்டு இருந்தேன், எழுதினேன், எப்படி எழுதினேன், நேற்று வந்து நான் படித்தேன், போன வாரம் படித்தேன் அப்படின்னு சொல்லி எப்போவோ நடந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு வினையை இப்போ நடந்த வினையோடு சேர்த்து நம்ம சொல்கிறதுக்கு சகாய கிரியா. அடுத்து அனுகரன் கிரியா, அனுகரன் வாச்ச கிரியா அப்படின்னா ரிப்பிட்டேட்டிவ், தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க, கட்டு கட்டு அப்படின்னு சொல்லி நம்ம தட்டுறது, அந்த மாதிரியான வார்த்தைகள் வரும் இல்லையா, அது வந்து அனுகரன் வாச்ச கிரியா. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து கர்த்தா கர்ம ஒரு பாவ் கி திருஷ்டி சேன்னு வருது. அதாவது ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் அந்த மாதிரி வரும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் கால் அதெல்லாமே இருக்குது. அப்புறம் உபசர்கு, போதக்கு, சம்பந்த போதக்கு, அப்புறம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அட்வர்பு அந்த விஷயங்களெல்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் இப்போ இது வரைக்கும் எடுத்தது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அடுத்ததும் வேணும், அடுத்த பார்ட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேபி இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அது எனக்கு தெரிஞ்சாதான் வந்து நான் அடுத்து இந்த மாதிரி வீடியோ போடுறதா என்ன அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அடுத்த பார்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்போ நான் அடுத்த வீடியோ உடனே வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. நான் எடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஆல் the best. Bye.